இந்த சூனியம் இருப்ப நம்புறாங்கல்ல, அது தவறுங்கிறதுக்கு இன்னும் பல காரணங்கள் இருக்கிறது. சூனியம் இல்ல, சூனியம் ஒண்ணு செய்ய முடியாது என்பதை நிரூபிப்பதற்கு இன்னும் ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. அதுல முக்கியமான சான்று என்னன்னு கேட்டா, சில விஷயங்களை அல்லாஹ் சொன்னான்னு சொன்னா மறைவான விஷயங்கள், அதை நம்ம நம்பணும். மலக்கு இருப்பதாக அல்லாஹ் சொல்றான், சோதிச்சு பார்த்தா நம்ப முடியுங்க? மலக்குகள் இருக்காங்க, நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா? வானவர்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ் சொல்றான், அவங்க கண்ணுக்கும் தெரியல, நம்ம பார்க்கவும் இல்லை, ஆனால் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது அதை எந்த ஒரு கொஸ்டின் பண்ணாம அதை நம்ம அப்படி ஏத்துக்கிறோம். ஏத்தான் அவன் மறைவானதை டெஸ்ட் பண்ண முடியாது, சோதிச்சு பார்க்க முடியாது. ஜின்னு இருப்பதாக கூட அல்லாஹ் தான் சொல்றான். நம்ம யாரா ஜின்ன பார்த்தோமா? சைத்தான் இருப்பதாக கூட அல்லாஹ் தான் சொல்றான், சைத்தானை நம்புறோம். இதை யாரும் டெஸ்ட் பண்ணி பார்க்கறது இல்லை, பார்த்து நம்புறது இல்லை, பார்த்து நம்ப முடியாது. அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்பதற்காக அப்படியே தான் நம்பியாக வேண்டும். படைத்தவன் சொல்கிறான், இப்படி ஒன்றை நான் படைத்திருக்கிறேன் என்று சொல்லி நம்பத்தான் வேணும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அப்ப சொர்க்கம் இருக்கு, நரகம் இருக்குது, இதெல்லாம் கொண்டு காட்டப்பத நம்ப நம்ம சொன்னோம். சொர்க்கத்தை நம்புறோம் பார்க்காமலேயே, நரகத்தை நம்புறோம் பார்க்காமலேயே, அல்லாஹ் விசாரிப்பான் என்பதை நம்புறோம் பார்க்காமலேயே, திரும்ப உயிர்ப்பிப்பாங்கிறோம், அதை பார்த்தா நம்ம நம்பணும், அதையும் பார்க்காம தான் நம்புறோம், நல்லா உயிர்ப்பிக்கத்தான் செய்வான். இப்படி பல நம்பிக்கைகள் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லிவிட்டால் சோதனைக்கு உட்படாத விஷயங்களாக இருக்குமையானால் அதை சோதனைக்கு உட்படுத்தாமல் நம்பணும். சில விஷயங்கள் இருக்கிறது சோதனை உட்படுத்த முடியும், சோதிச்சு பார்க்க இயலும். அப்படியான விஷயங்கள் சொல்லப்படுமையானால் அதை சோதிச்சு பார்த்து அது உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிச்சு தான் நம்பணும். சோதனைக்கு உட்படுற விஷயங்களை வந்து குருட்டுத்தனமா என்ன செய்ய முடியாது, நம்ப முடியாது. உதாரணமாக ஒரு பொருள் இதை காட்டி இதை சாப்பிட்டீங்கன்னு சொன்னா உனக்கு எந்த நோயும் வராது அப்படின்னு சொல்லப்படுது. அதை நீங்க சாப்பிட்டால் நோய் வராது என்பது சோதிக்க முடியுமா முடியாதா? ஒரு பழம் இருக்கிறது, அது கிடைக்கிறது உலகத்துல, அந்த பழத்தை நீ சாப்பிட்ட என்று சொன்னால் உனக்கு என்ன வராது? ஒருத்தன் வழுக்கையா இருக்கான்னு வைங்களேன், இதை வழுக்கத்துல தேய்ச்சின்னா முடி முளைச்சிரும்னு சொல்றான். அப்படி சொன்னா நீங்க என்ன செய்யணும்? அப்படி கூப்பிட்டா கொடுத்தன நம்ப முடியுமா? ஒரு வழுக்கத்திலையும் கூப்பிடணும், அந்த பழத்தையும் கொண்டு வரணும், தடவி பார்க்கணும், அது முளைக்குதான்னு டெஸ்ட் பண்ணணும். ஆமா வழுக்கையெல்லாம் போகுது, இது உண்மைதான், அப்படிதான் நீங்க நம்புவீங்க. இது மாதிரி சோதிக்கிறதுக்கு மெட்டீரியல் உலகத்தில் இருக்குமே ஆனால் அதை சோதிக்கணும். மறைவான விஷயங்களா இருக்குமே ஆனால் அதை சோதிக்க முடியாது. இதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். இப்ப தஜ்ஜால் வருவாங்கிறது கூட ஒரு நம்ம சோதிக்க முடியாது. தஜ்ஜால் நம்புறோம்ல, இனிமே அந்த காலத்துல வாழ்றவங்க தான் சோதிச்சு பார்க்க முடியும். இப்ப நம்ம தஜ்ஜாலை சோதிக்க முடியுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க தஜ்ஜால் வருவான்னு சொன்னாங்க, அது வரக்கூடிய காலத்துல அவங்க பாத்துக்கிடுவாங்க. இப்ப நம்ம நம்பத்தான் வேண்டி இருக்கிறது. அதே மாதிரி சாமுரின்னு ஒருத்தன் இருந்தான்னு வச்சுல, அதை கூட இப்ப சோதிக்க முடியாது. நம்ம 4000 வருஷத்துக்கு முன்னாடி பிரயாணப்பட்டு போகணும், அப்பதான் அதை போய் பார்க்க முடியும். சூனியக்காரனுக்கு என்னமோ இருக்குங்கிறீங்களா, சோதிக்க முடியுமா முடியாது? இதை சூனியக்காரனுக்கு என்ன இருக்குங்கிற இப்ப கொண்டு வா. இருக்குன்னா காட்டுற விஷயத்தை காட்டு, டெஸ்ட் பண்ணணுமா இல்லையா? இப்படி டெஸ்ட் பண்ணி நம்பணும் என்பது அல்லாஹ் ஒரு ஸ்டைலா வச்சிருக்கிறான். quran ஐ எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா சில பேர் என்ன செய்யறாங்க, அல்லாஹ் வைத்தவர் மற்றவர் வணங்குறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் கேட்கிறான், குல் அரைத்து மாத்ததுன்னு மிந்துன் இல்ல, அல்லாஹ் விட்டு விட்டு நீங்கள் வணங்குகிறீர்களே அதை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அருணி மாதா கலக்கும் அருளி, இவங்க எல்லாம் அந்த பூமியில என்னத்தை படைச்சாங்க? நீ வணங்குறீங்கள, வணங்குறதா இருந்தா இவங்க ஏதாவது படைச்சிருக்காங்களா? அதை சொல்லு. அம்லகும் சிறுக்கும் சமாவாத்தி, அல்லது வானங்கள் அவங்களுக்கு ஏதாவது பங்கு இருக்க, முதல் வானம் இவர் படைச்சாரு, ரெண்டாவது வானம் அவர் படைச்சாருன்னு ஏதாவது பங்கு ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு கேட்டு சொன்னா, தூணி பி கிதாபின் மின் கபலி ஹாலா, இதுக்கு முந்தி இருந்த ஒரு வேதத்தை கொண்டு வா. அவ அசாரத்து மின் இல்மின், அறிவு சான்று இருந்தால் கொண்டு வா. இன்குந்தும் சாதிக்கீன். அப்ப இவங்களை நீ வணங்குறியப்பா, இது கண்ணு முன்னாடி நிக்குது, அது ஒண்ணுமே செய்யல, டெஸ்ட் பண்ணலாம். டெஸ்ட் அல்லாவை டெஸ்ட் பண்ண இயலாது, அல்லாவை என்ன டெஸ்ட் பண்ண முடியாது. இது எதை வணங்குற இந்த முன்னாடி நிக்குத, முன்னாடி எத்தனை காட்டுற, இவர் ஏதோ செய்வார்னு காட்டியா இல்லையா? இந்த கல்லு ஏதோ செய்யணும்னு காட்டியா இல்லையா? டெஸ்ட் பண்ணு, அது ஏதாவது செய்யலான்னு பார்ப்போம். இன் குத்தும் சாதுக்கீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இதை செஞ்சு காட்டு, ஆதாரத்தை கொண்டாந்து காட்டு. இப்படி டெஸ்ட் பண்ணி காட்டுவது என்பது அல்லாஹ் கேட்கக்கூடிய ஸ்டைல். அந்த ஸ்டைல் நம்ம கேட்கிறோம். சிகர் இருக்குங்கிறீங்கள, ஒருத்தனை கொண்டு வந்து செஞ்சு வச்சு காட்டு, அவன் சிகர் செஞ்சு அவன் நாங்க சொல்லக்கூடிய காரியத்தை அவன் செய்யட்டும், அல்ல அவன் என்ன செய்ய சக்தி பெற்றதாக சொல்லுகிறானோ அதை செஞ்சு காட்டட்டும் என்று ஒரு சோதனைக்கு உட்படணுமா இல்லையா? சோதிச்சு பாருங்க, யாரும் தயாராக இல்லை. அடுத்ததாக அல்லாஹ் கேட்கிறான், நீங்க ஒரு சிலையை வணங்குறீங்க, அந்த சிலைக்கு கையெல்லாம் வச்சிருக்கிறீங்க, அந்த சிலைக்கு கால்லாம் இருக்குது, அந்த சிலைக்கு கண்ணு கூட எல்லாமே இருக்கிறது. அதை பத்தி எல்லாம் கேட்கிறான், அழகும் அர்ஜுனுன் எம்சூன பிகா, இவர்களுக்கு நடக்கிற கால்கள் இருக்கிறதா? கால் இருக்கு சரிதான், இது நடக்குமா? அல்லாஹ் கேட்கிறான். டெஸ்ட் பண்ண சொல்றான். கால் இருந்து குட்டுத்தனமா நம்பாத, டெஸ்ட் பண்ணலாம். இதை இது கால் இருக்குன்னு மட்டும் சொல்றீங்க, இந்த கால் நடக்குமா? அழகும் அர்ஜுனுன் எம்சூன பிகா, நடக்கிற கால்கள் இவர்களுக்கு இருக்கின்றதா? அம்லகும் ஐதின் எபுத்துசூன பிகா, பிடிக்கின்ற கைகள் இவர்களுக்கு இருக்கிறதா? கை தொங்கும், சிமெண்டால செஞ்சு வச்சிருப்பாங்க கல்லுனால, அது பிடிக்குமா? பிடிக்காது. அம்லகும் ஆயுன் எபுசுருன பிகா, பார்க்கிற கண்கள் இந்த சிலைகளுக்கு உண்டா? அல்லாஹ் கேட்கிறான். அம்லகும் ஆதானும் எஸ்மாவுன பிகா, கேட்கிற செவிகள் இவற்றுக்கு உண்டா அப்படின்னு கேட்டது. புனிது சுரக்காக்கும், வேற ஒண்ணு வேணாம், அதை கூப்பிடு. இப்ப அல்லாஹ் என்ன சொல்ற, சூனியக்காரன் நம்ம கேட்கிற மாதிரி அல்லாஹ் கேட்கிறான், உதுவு சுரக்காக்கும், உங்களுடைய அந்த தெய்வங்களை கூப்பிடுங்கள். சும்மா கீதூனி, எனக்கு ஏதாவது செய்ய சொல்லுங்கள். நான் இல்லைங்கிறேன்ல, நான் இல்லைங்கிற சக்தி இல்லைன்னு நான் சொல்றேன், சக்தி இருக்குங்கிறீங்களப்பா, செஞ்சு காட்ட சொல்லு. செஞ்சு காட்ட சொல்லி கேட்டால் கிறுக்குத்தனமா நம்மள இது பண்றோம். அறிவுபூர்வமா பேசுகிறார்கள், அறிவுபூர்வமா தானே பேசணும்.
அறிவுபூர்வமா பேசுறது ஒரு கேவலமா, இவர்கள் அறிவுபூர்வமான வாதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அது புகழா இகழா? அறிவுபூர்வமா பேசுறது நல்லதா கெட்டதா? அறிவு கெட்டத்தனம் அவர்கள் பேசிக்கொண்டு இந்த ஒரு கேள்வி கேட்டோம்னா அறிவு லாஜிக்காக பேசுகிறார்கள். லாஜிக்காக தான் பேசுறது. இஸ்லாத்துல லாஜிக் தான் எல்லாம் உண்மை அப்படித்தான் இருக்கும். அப்ப அல்லாஹ் என்ன கேட்கிறான்னு கேட்டா, இந்த கற்களுக்கு இந்த சிலைகளுக்கு சக்தி இருக்கு என்று சொல்லவர்கள்ட்ட அல்லாஹ் என்ன கேட்க சொல்றான்? எனக்கு என்னமா செய்ய சொல்லு, எனக்கு சூழ்ச்சி செய்ய சொல்லு. அது மாத்திரம் இல்ல, ஃபலா துன்னிரூன், எனக்கு அவகாசம் வந்து இப்ப செய்ய சொல்லு. 2 மாசம் டைம் நான் எடுத்து உடம்பு தேத்திட்டு வரல, இப்ப வர்றேன். இது இல்லைங்கிறேன், இதுக்கு ஒரு ஆற்றலும் இல்லைங்கிறேன், அதை வைத்து எனக்கு என்னமா செய்ய சொல்லு பாப்போம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்க சொல்றான். அப்ப யாருக்கு சக்தி இருப்பதாக இவர்கள் சொல்லுகிறார்களோ, எந்த சூனியக்காரனுக்கு ஆற்றல் இருப்பதாக சொல்லுகிறார்களோ அவனுக்கு நம்ம சேலஞ்சு பண்றோம், எனக்கு செஞ்சு காட்டு, உனக்கு 50 லட்சம் ரூபாய் தரும், கொஞ்சம் தரல, ஒரு சூனியக்காரன் எனக்கு சூனியம் செய்யட்டும், அவனை கேட்க சட்டை வேணுமா நான் கொடுக்குறேன், தலைமுடி வேணுமா கொடுக்குறேன், காலடி மண்ணு வேணுமா கொடுக்குறேன், வேற என்ன வேணும் அவனுக்கு கொடுக்குறேன். எனக்கு அவன் சூனியம் செய்து எப்படி செய்யணும் சொல்லிட்டு செய்யணும். இயற்கை வைத்த வழி வந்து எனக்கு நான் தான் செஞ்சிருக்கோம். ஒரு மனிதனுக்கு நோய் வருவதற்கு 1000 காரணம் இருக்கும். ஒழுங்கான சாப்பாடு இல்லாட்டா என்ன செய்யணும்? இத்தனை தேதி இத்தனை மணிக்கு உனக்கு சூனியம் செய்யணும், நீ செய்யணும். அந்த தேதியில் அந்த நேரத்தில் என்ன சூனியம் செய்கிறாய்? என் காலை முடக்கிறியா? காலை முடங்கணும். அப்படி செய்ய எவனா தயாரா? அல்லாஹ் கேட்க சொன்னால் ரசூலுல்லாஹ்ட்ட அப்படி கேட்கிறோம். அப்ப இருக்கு இருக்குங்களே, சோதிச்சு பார்க்கிற விஷயத்தை கூட இருக்குங்கிறிய, சோதிச்ச இல்லையே, எவனு செய்ய ஏமாத்த தானே செய்யறான். பொம்மை ஆசிரியர் ஏமாத்துறானே தவிர அறிவுபூர்வமா சோதனைக்கு உட்படுத்த வந்தால் தயாரா இருக்கிறானா? இல்ல. அப்ப இப்படி கேட்பது வந்து அல்லாஹ் கற்றுத்தர ஸ்டைல். இன்னும் சொல்றாங்க கேளுங்க, இவர்கள்லாம் முதல்ல சூனியம் எங்களை தான் செய்யணும். பொழப்புல மண்ணள்ளி போடுற நம்ம தான். இவன் யார் யாருக்கு செய்றீங்களா சூனியம் செஞ்சு சம்பாதிக்கிறிய, சூனியம்னு உனக்கு இல்லைன்னு நாங்க விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம். உனக்கு பெரிய நஷ்டம் லாஸ் ஆகுது, தௌஹீத் ஜமாத்துக்காரனால நமக்கு பொழப்பெல்லாம் போகுது அப்படின்னு இயற்கையா உனக்கு கோபம் இருக்கணும். அந்த இயற்கை கோபத்துக்காக வேண்டி நீ செய்யணும். அதையும் செய்ய மாட்டேங்கிற. காசுக்கு தானே செய்யற, உன்னை யாருக்கு தானே செய்யற, 50 லட்சம் ரூபாய் தரும் சிரிக்கிற நிஜமாக நிஜமாக அவன் செய்து விட்டானே ஆனால் என் பொறுப்பில் நான் 50 லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எந்த சூனியக்காரனும் கூட்டுவான். உலகத்துல ரொம்ப பேர் பெற்ற சூனியக்காரன் கூட்டிட்டு வான். அவன் என்ன கேட்கிறானோ எல்லாத்தையும் நான் ஒத்துழைக்கிறேன். சூனியத்தின் மூலமா செய்யணும், அருவா கத்தியை கொண்டு ஒண்ணும் செய்யக்கூடாது. சூனியத்தின் மூலமாக அவன் என்ன செய்கிறானோ, காலம் முடக்கிறானா அது சொல்லிட்டு செய்யணும். இத்தனை மணிக்கு இத்தனாம் தேதி உனக்கு செய்ய போறேன் என்று சொல்லிவிட்டு அக்ரிமெண்ட்டை போட்டுவிட்டு 50 லட்ச ரூபாய் தருவதாக கையெழுத்தும் போட்டுவிட்டு அந்த தேதியில் உலகமெல்லாம் அந்த மேடை உட்காந்துக்கிறேன்.
உலகமெல்லாம் பார்க்கட்டும், ஸ்டேஜ் போட்டு உட்கார்ந்துருவோம். இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இன்னார் இன்னாருக்கு சூனியம் செய்ய போகிறார், கால் விளங்காம போக போகிறது, ஊமையாக போக போகிறார், அல்ல செத்து போகிறார், ஏதாவது ஒண்ணு சொல்லு, நாங்க தயார். நீ கொடுக்கக்கூடிய சோதனைக்கு தயாரு, பணத்தை கொடுக்கறது தயார், ஏன் வனாச்சும் தயாரா? இப்படி கேட்டா உடனே அறிவுபூர்வமா இதுதான் பதில். அப்படிதான் நல்லா பேசுறான். இது வந்து எதுல இருக்குன்னு கேட்டா 795 இருக்கிறது. அடுத்ததாக ஹூத் அலைஹிஸ்ஸலாம் போய் இஸ்லாத்தை சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, இன்ன கூலு இல்லா தராக பவுலு ஆலிஹத்னா பிசூயின். ஹூதே, நீ வந்து அல்லாஹ் வணங்கணுங்கிற, எங்க அப்பன் பாட்டை வணங்கணும்னா விட சொல்ற, நாங்க என்ன பரிதாபப்படுறோம்னு கேட்டா நீ இப்படி சொல்றதுனால எங்க தெய்வங்கள் உன்னை ஏதாவது பண்ணிருமோன்னு பயமா இருக்குது, நீ நல்ல ஆளா இருக்கிற, நீ போட்டு எங்க தெய்வங்களை இல்லைங்கிற அவங்க பயம் காட்டுறாங்க. நீ வந்து உன் மேல எங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் இருக்கிறது, நாங்கள் பயப்படுவதெல்லாம் ஏத்தராக்க பவுல் ஆலிஹத்னா பிசூயின், எங்க தெய்வங்கள் ஏதாவது ஒண்ணு உனக்கு கேடு செஞ்சிருமோன்னு தான் நாங்க கவலைப்படுறோம் அப்படின்னு அவர் என்ன செய்யறாரு, இன்னி உசிஹிதுல்லா, அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து சொல்கிறேன், வசுகது நீங்களும் சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள், அன்னி பரீஉன் மிம்மா துஷ்ரிகூன், நீங்கள் இணை கற்பிக்கிற இவற்றை விட்டு நான் விலகிக் கொண்டவன், நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இதை செஞ்சிடும் புரியல, நான் ஏற்றுக்கொள்ள டிக்ளேர் பண்றேன்டா சொல்லிட்டு, கீதூனி ஜமியா, எல்லாருமா சேர்ந்து எனக்கு சூழ்ச்சி செய்யுங்கள், உங்களுக்கு என்ன செய்ய இயலுமோ எல்லாரும் சேர்ந்து செய்யுங்கள், உங்க தெய்வங்களை எல்லாம் கூப்பிட்டுக்கிறங்க, அது இல்லைங்கிறல்ல, எனக்கு பாடம் கற்பிக்கணும்ல, அதை செய்ய சொல்லுங்க, எல்லா தெய்வங்களையும் சேர்த்துக்கிறங்க. சும்மலா துந்திரும், எனக்கு எந்த அவகாசமும் தராதீர்கள், டயம் தராதீர்கள், இப்பவே செய்யுங்கள் என்று யார் சொன்னா? ஹூத் நபி சொன்னதாக quran ல 11:55 அல்லாஹ் சொல்கிறான்.